பீகார் வாக்காளர் பட்டியல் அந்த முறைகேடு நடந்ததாக சொல்லி அவர் தேர்தல் ஆணையம் வந்து மத்திய அரசுக்கு வந்து உதவியா இருக்குன்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு குற்றச்சாட்டு.
இல்ல, பீகார்ல மட்டும்தானே குளறுபடி ஆயின்னு இருக்குதுங்க, இந்தியா முழுக்க நடக்குதுங்க. ஏன் நம்ம தமிழ்நாட்டுல நடக்கலையா? யோசிச்சு பாருங்க. அவ்வளோ குளறுபடிகள் இங்கேயும் நடக்குது. ஆட்சியில இருக்கிறவங்க ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலம், போலீஸ் பலத்தை கையில வச்சுக்கிட்டு என்ன வேணா பண்ணலான்ற நடைமுறை இங்கேயும் இருக்கு. அதுக்கு ஒரே உதாரணம் விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகருடைய தோல்விங்க. அவர் வெற்றி பெற்றது உண்மை. அனைத்து அதிகாரிகளும் அனைவரும் அதுக்கப்புறம் வந்து சொல்றாங்க 20,000 ஓட்டு வித்தியாசத்துல அவர் ஜெயிச்சிட்டார். ஆனால் 39 தொகுதி அவங்க ஜெயிச்சிட்டாங்க, ஒரு தொகுதி தான் தோல்வின்றப்போ அதையும் ரிவர்ஸ் பண்ணி அவர் தோல்வி விட்டுறதாக அறிவிக்க சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்ப இங்க மட்டும் என்ன நியாயமா நடந்துருக்குது? இல்லையே. அதனால பீகாரை மட்டும் நம்ம குறை சொல்றது தப்பு. இந்தியா முழுக்க இருக்கு. இது எல்லாமே மாறணும். இல்லைன்னா ஜனநாயகத்துல தேர்தல் என்பது ஒரு வேஸ்ட்ன்னு தான் நாங்க நினைக்கிறோம். உண்மையில் உழைச்சு கஷ்டப்படுறவங்களுக்கு இங்க நியாயம் கிடைக்க மாட்டேங்குது. ஓட்டு காசு கொடுத்து ஏமாத்துறவங்களுக்கு தான் இங்க நியாயம் கிடைக்குது. அப்போ உண்மையில் உழைப்பவர்களுக்கு இங்க என்ன நியாயம் இருக்கு? இங்க இருக்கிறவங்கள உதாரணங்கள் எல்லாம் தேர்தல்ல போட்டியிட்டவங்க தான். 3 முறை எம்பிக்கு போட்டிக்கிட்டார் சுதீஷ், என்னாச்சு? இவரு போட்டிட்டு இருக்காரு இடைத்தேர்தல்ல, சட்டமன்றத்துல, என்ன ஆச்சு? இங்க மட்டும் அப்படியெல்லாம் இங்க ஒண்ணும் அப்படியே தேனும் பாருமா பாலாருமா ஓடுது, அப்படி கிடையாது. பீகார் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க இதுதான் நிலைமை. இது மாறணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இணையதள பயன்பாடு வந்து உலகத்திலே இந்தியாவில் அதிகமாக இருக்கு. இணையதள பயன்பாடு, இணையத்துல பயன்படுத்தக்கூடிய பயன்பாடு உலகத்திலே இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்துறாங்க. இந்த பீகார் இஷ்யூக்கு ஓட்டு வந்து ஏன் அவங்க ஆன்லைன்ல போடக்கூடாதுன்னு நீங்க வலியுறுத்துவீங்களா? ஆன்லைன்ல போடுறதுக்கு
நான் தான் இல்லைன்ட்டேனே. ஆன்லைன்ல என்ன ஓட்டு போடுறதே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தப்புங்கிறேன்ல. சோ ஆன்லைன்ல போடுற உரிமை யாருக்கு கொடுத்திருக்கோம்? ஒன்லி சீனியர் சிட்டிசன்ஸ், அதே மாதிரி அரசு பணியாளர்கள், இவங்க 2 பேருக்கும் தான் ஆன்லைன்ல ஓட்டு உரிமை இருக்கு. அதை விட்டுட்டு நீ பீகார்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் இங்க ஆன்லைன்ல போட்டா அது தவறு
இல்ல, பீகார் மாநிலத்தை தேர்தல் நடந்தா அவங்க இங்க இருந்து ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகளை
இல்ல, அது தவறுன்னு நான் சொல்றேங்க. இன்னைக்கு ஆன்லைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு என்னெல்லாம் தவறுகள் நடந்துகிட்டு இருக்கு நம்மளும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னுமே வந்து பல தவறுகள் எலெக்ஷன் கமிஷன் சரி செய்ய வேண்டியது ஏராளமா இருக்கு. இதுல இது ஒரு புது தலைவலி. அதனால அது வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். என்ன அவங்க என்ன ரக்ஷா பந்தன், தீபாவளி எல்லாத்துக்கும் ஊருக்கு போயிருந்தானே இருக்கிறாங்க. அது மாதிரி போட்டோம், போய் அவங்க ஊர்ல ஓட்டு போட்டு வரட்டும், யாரு வேணான்னா. ஆன்லைன்ல எதுக்கு ஓட்டு போடுறீங்க? இது வந்து நிச்சயமாக தவறுதலுக்கான முன்னுதாரணமா மாறிடும். இது நிச்சயம் தேர்தல் ஆணையம், நம்ம நீதியரசர்கள் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். அது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம்.
தமிழகத்துல வந்து 6.5 லட்சம் வாக்காளர்கள் சேர்த்திருக்காங்க ஒரு குற்றச்சாட்டு.
ஆமா, இதுக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நீங்க கரூர்ல கேக்குறீங்க, நான் சொல்றேங்க. 6.5 லட்சம் வந்து வட மாநிலத்தை சேர்ந்தவர்களை தமிழ்நாட்டில வந்து வாக்களிக்க உரிமை அவங்களுக்கு தரப்பட்டிருக்கிறதாக ஒரு செய்தி வருகிறது. இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் என்பதை நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். ஏன்னா தமிழகம் வந்து வந்தாரை வாழ வைக்கும் ஒரு பூமி. வாங்க, வேலை செய்யுங்க, சம்பாதிங்க, உங்க வாழ்வாதாரத்தை பார்த்துக்கங்க. ஆனா வாக்குரிமை என்பது அவங்க அவங்க பிறந்த மாநிலத்துலதான் நிச்சயமாக வழங்கப்பட வேண்டும். இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்கவங்க கூட வேற வேலைக்காக மற்ற மாநிலங்கள்ல வெளிநாட்டுல வேலை பார்க்கறாங்க. தேர்தல் நேரம் வரும்போது இங்க வந்துதானே ஓட்டு போடுறாங்க. அந்த மாதிரி வட மாநிலத்தில் இருப்பவர்கள் வாக்களிப்பதற்கு அவங்க மாநிலத்தை தான் போய் வாக்களிக்கணும். இங்க அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பது ஜனநாயகத்திற்கு இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக ஆகும். எனவே தேர்தல் ஆணையமும் நீதி அரசர்களும் இந்த விஷயத்துல சரியான ஒரு முடிவெடுத்து வரப்போகும் தேர்தல் ஒரு நியாயமான தேர்தலாக நடக்க வேண்டும் என்று தேமுதிக சார்பா கேட்டு.